Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு இலையடை தான் பார்க்க போகிறோம். இந்த இலையடை பார்த்திங்கன்னா நேந்திர பழத்தை வச்சு தான் இன்றைக்கி இந்த இலையடை பண்ணியிருக்கோம். இந்த நேந்திர பழத்து கூட நம்ம அவல், தேங்காய், சர்க்கரை, அப்புறம் வந்து ஏலம் சுக்கு, ஒரு சட்டி உப்பு இவ்வளோ தான் சேர்த்துருக்குறோம். இது வந்து தண்ணி எதுவுமே இதில் தெளிக்க தேவையில்லை. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மாவுக்கு வந்து கோதுமை மாவு நல்லா சூடான தண்ணியில் பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துருக்கோம். அதே மாதிரி அரிசி மாவு, இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாவு தான், இடியப்ப மாவு நல்லா வெந்நி விட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து என்ன இலை வேணுமோ அந்த இலையை வந்து நம்ம எடுத்துருக்கோம். இன்றைக்கி வாழை இலை தான் எடுத்துருக்கோம். இந்த வாழை இலையில் தண்ணி, நெய், எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே தேவையான அளவு மாவை வச்சுட்டு கையால் இப்படி அழுத்தி கொடுக்கலாம். அதே மாதிரி கோதுமை மாவும் இதே மாதிரி அழுத்தி கொடுக்கணும். கோதுமை மாவு அழுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா மேலே ஒரு கவர் போட்டு அதில் கையால் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். அதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை வைக்க போகிறோம். இந்த பூரணம் பார்த்திங்கன்னா நேந்திர பழம் தான் போட்டிருக்கிறோம். இதில் வந்து வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ், அதாவது நம்ம சக்கப்பழம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சக்கப்பழம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இந்த பூரணத்தை வச்சதுக்கப்புறமா மாவை வந்து நல்லா ரெண்டாக மடித்து வச்சுருக்குறோம். அதாவது இப்போ இந்த மாவை வந்து மடிக்கும்போது கேப் எதுவும் இல்லாமல் ஒன்றோட ஒன்று அந்த விளிம்பெல்லாம் நல்லா ஒட்டி வரணும். அப்போது அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து பூரணம் வந்து வெளியே வராமல் உள்ளே அழகாக இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற மாவு எல்லாமே இலையில நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பரத்தி வச்சுட்டோம். அதுக்குள்ளே நம்ம அந்த பூரணத்தையும் வச்சுட்டோம். பூரணத்தை வச்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் தனித்தனியாக மடக்கி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இந்த பூரணம் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்காதனால ரொம்பவே திக்காக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம அடுப்பில் தனியாக வேறு எதுவும் வச்சு சர்க்கரை பாகலாம் எதுவுமே உருக்கலை, சர்க்கரை அப்படி வந்து சீவி தான் போட்டிருக்கோம். இப்போ எல்லா இலையும் வந்து நல்லா மடக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு இட்லி பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடலாம். இந்த கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து உள்ளே இருக்கிற இட்லி தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த இலை அடையை வந்து சுற்றி நல்லா வரிசையாக அடுக்கி விட்டுக்கலாம். அதாவது அந்த தட்டில் வந்து எவ்வளோ தூரம் நமக்கு வைக்க முடியுமோ கேப் இல்லாமல் அவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி வைக்க வேண்டாம், அப்போ வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஒரு லேயர் வந்து ஃபுல்லாக ரெண்டு அடுக்கு வச்சுருக்கோம். வச்சுட்டு பாத்திரத்தை மூடி கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வர வச்சு வேக விட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. அந்த இலையிலோட கலர்லாம் நல்லா மாறி இருக்குது, வாசனையும் சூப்பராக தூக்கலாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் நம்ம அவிச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த பணியாரத்தை வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்லாம். டீ கூட காஃபி கூட சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.